என்டிஏ கூட்டணியில் தொடர்ந்து பயணிச்சுட்டு வரோம். நீங்கள் சொன்ன மாதிரி பத் பத்து தொகுதிகளுக்கு பட்டியல் கொடுத்துருக்குறோம். நாங்கள் கூட்டணி கட்சியை ரொம்ப பாரமாக இல்லாமல் எங்கள் தேவைக்கு ஏற்ப நாங்கள் கேட்டிருக்கிறோம். தலைவர் அவர்கள் தான் முடிவெடுப்பார். யார் நிற்கணும்னாலும் எங்கள் கட்சியில் எங்கள் தலைவர் தான் முடிவெடுப்பார். நாங்கள் எஸ்சியே இல்லை அப்படின்றது தான் உண்மையான காரணம். ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கிறது. ஒரு வரலாற்று பிழையினால் தாழ்த்தப்பட்டவன் என்ற ஒரு கிளாஸ்ல நம்மளை சேர்க்குறாங்க. அந்த சேர்த்ததுனால அந்த ஒரு உளவியல் சிக்கல்ல தொடர்ந்து ஆளாக்கப்படுறோம். உண்மையாகவே தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு இவங்க ஒடுக்கி மக்களை நசுக்கிற மக்கள்கிட்ட நம்ம போய் போராடி நிற்கிறோம். நிறைய பல்வேறு பிரச்சனைகளை எடுத்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கூட தேனியில எங்க கட்சி சார்பான அந்த அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ்க்கு அந்த சப்போர்ட் கூட நம்ம போயிருந்தோம். பல யூகங்களுக்கு பதில் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஓட்டு எலெக்ஷன் நிற்கட்டும், அவர் எவ்வளோ ஓட்டு மக்கள், அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நீங்கள் சொல்ற மாதிரி எவ்வளோ ஆதரிக்கிறாங்க, மற்ற மக்கள் எவ்வளோ ஆதரிக்கிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். பல கொலைகள் நடக்குது, கஞ்சா போதைப் பொருள்கள் அதி அடிமைத்தனம் ஜாஸ்தியாகுது, போலீஸ் அட்ராசிட்டிஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதனால மக்கள் மேல் நம்பி மக்கள் திமுக அரசின் மேல் நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கிறார்கள்.
ஐஎன்டி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி தலைவரும் அக்கட்சி தலைவரின் மகனுமான drviyangopandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கு. என்டிஏ கூட்டணியில அங்கம் வகிக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எத்தனை தொகுதியில போட்டியிட விரும்புறீங்க? பத்து தொகுதிகள் வந்துட்டு கேட்டிருக்கதா தகவல் வெளியே வந்திருக்கு. நிலவரம் என்ன சார்?
நாங்கள் நீண்ட காலமாக என்டிஏ கூட்டணியில் தொடர்ந்து பயணிச்சுட்டு வரோம். நீங்கள் சொன்ன மாதிரி பத் பத்து தொகுதிகளுக்கு பட்டியல் கொடுத்துருக்குறோம். நாங்கள் கூட்டணி கட்சியை ரொம்ப பாரமாக இல்லாமல் எங்கள் தேவைக்கு ஏற்ப நாங்கள் கேட்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போகணும்னா நாங்கள் தென்காசியில் இந்த கடந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து தென்காசியில் போட்டியிருந்தோம். நல்ல ஒரு ஒரு ஓட்டு வாங்கியிருந்தோம். அதனால் நாங்கள் தென்காசி சார்பாக இருக்கிற தொகுதிகள் மொத்தம் அதில் ஒரு உட்பட ஒரு மூணு பொது தொகுதி, மூணு தனி தொகுதின்னு இருக்குது. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு பொது தொகுதியும் ஒரு தனி தொகுதியும் வேண்டும். குறைந்தபட்சமாக ஒரு ஆறு தொகுதி வரைக்கும் நாங்கள் தேவை என்று அழுத்தம் கொடுத்துருக்கிறோம். ஒரு பத்து ப தொகுதி பட்டியல் கொடுத்துருக்குறோம்.
இப்போ பொது தொகுதியில போட்டியிடுவதற்கான காரணம் என்ன சார்?
நாங்கள் எஸ்சியே கிடையாதுன்னு சொல்லி நீண்ட காலமாக போராடிட்டு வரோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நீண்ட ஆண்டுகளான கோரிக்கை நாங்கள் பட்டியலை விட்டு வெளியே போகணும், இது ஒரு வரலாற்று பிழையினால் எங்களை பட்டியலில் சேர்த்துட்டாங்க அப்படின்றது. அதனால எங்களுக்கு பொது தொகுதியில நிற்கிறது வந்து முதல் ப்ரிஃபரன்ஸ். அதாவது மொ மொத சாய்ஸ் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக இதுதான் இருக்கும்.
பொது பொது தொகுதி கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அங்கே வேட்பாளரை யாரு சார் களமிறங்குவாங்க?
கண்டிப்பாக எங்கள் அமைப்பு சார்பாக பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, தலைவர் அவருக்கு அப்புறம் நிறைய பேர் இருக்கிறோம். அமைப்பு சார்பாக நிறைய ஆக்டிவாக செயல்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ பொது தொகுதிக்கு வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. கண்டிப்பாக
பொது தொகுதியில நிற்கும் போது அனைத்து சமூகத்தின் வாக்கு வந்துட்டு கிடைக்குமா சார் தங்களுக்கு?
கண்டிப்பாக. பாராளுமன்ற எலெக்ஷன் எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா ஆறு தொகுதியை சேர்ந்தது தான் ஒரு பாராளுமன்றம், ஆறு சட்டமன்ற தொகுதி உட்பட்டது தான் ஒரு பாராளுமன்றம். தொகுதி வாரியா நம்ம வாக்குகள் எப்படி சேகரிச்சிருக்கிறோம், எப்படி வாங்கியிருக்கிறோம்னு பார்த்தா கண்டிப்பா மற்ற மக்களோட ஆதரவும் நம்மளுக்கு இருக்குது. அதனால களத்துல நாங்க இறங்கி நம்ம நிற்போம், ஜெயிப்போன்ற ஒரு நம்பிக்கையோட இருக்கிறோம்.
ஓகே சார், தேர்தலுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்கு சார் கட்சி சார்பாக?
ஆஹ் நாங்க பல்வேறு இடங்கள்ல கட்சி கூட்டங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். இன்னும் இந்த தேர்தல் சார்ந்த வேலைகளை துரிதப்படுத்திட்டு இருக்கிறோம். ஆஹ் எங்களுக்குன்னு கட்சி சார்பாக இருக்கிற விருப்ப மனுக்கள் வந்து வாங்கியிருக்கிறோம். அண்ட் தேர்தல் சார்ந்த ப்ரிப்பரேஷன்ஸ் தொடர்ந்து பயணிச்சுட்டு தான் இருக்கும். என்டிஏ கூட்டணி அறிவிச்சதுல இருந்தே நாங்கள் தொடர்ந்து இன்னும் பயிற்சிட்டு தான் இருக்கோம்.
பொது தொகுதி கொடுக்கும் பட்சத்துல பொதுச் செயலாளர் களமிறங்குவாங்கன்னு சொன்னீங்க, தனித்தொகுதின்றப்போ யாரு சார் களமிறங்குவாங்க?
முதல்ல தலைவர் அவர்கள் தான் முடிவெடுப்பாரு. யாரு நிக்கிறோம்னாலும் எங்க கட்சியில எங்க தலைவர் தான் முடிவெடுப்பார்.
ஓகே சார், SC பட்டியலிருந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோட பொதுக்கூட்டம் மாடல் நடத்தி வந்துட்டு இருக்கீங்களா, என்ன காரணம் சார் அதற்கு?
நாங்க எஸ்சியே இல்லை அப்படின்றது தான் உண்மையான காரணம். ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கிறது. ஒரு வரலாற்று பிழையினால் தாழ்த்தப்பட்டவன் என்ற ஒரு கிளாஸ்ல நம்மளை சேர்க்கிறாங்க. அந்த சேர்த்ததுனால அந்த ஒரு உளவியல் சிக்கல்ல தொடர்ந்து ஆளாக்கப்படுறோம். அதாவது மற்றவர்களுக்கு அது சலுகை போல் தெரிகிறது, எங்களுக்கு ஒரு சலுகை வரும். அதாவது எல்லா கிளாஸ்க்குமே எஸ்சி, பிசி, எஃப்சி எல்லாருக்குமே அவர்களுக்கு ஒரு தனி இடஒதுக்கீடுகள் இருக்குது, ஒரு கிரைட்டீரியா இருக்கு. ஆனா எஸ்சின்ற இதுல கொடுக்கும்போது மட்டும் அது ஒரு பிச்சை போல் ஒரு உதசீனப்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இதைத்தான் நாங்கள் வெறுக்கிறோம்.
இல்ல ஷெட்யூல் கேஸ்ட்ல இருக்கனால வேற எதுவும் மனக்கசப்புன்றது இருக்கா சார்? சலுகைகள் வந்து சரியா கிடைக்கலன்னு சொல்ல வரீங்களா சார்?
கண்டிப்பா சலுகைகள் கொடுக்கறது வந்து நாங்கள் கிடை எங்களுக்கு கிடைப்பது என்னமோ அதுதான் நான் இப்ப சொன்ன மாதிரி அது ஒரு கஷ்டமா கஷ்டப்பட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு.
ம்
எங்கள் திறமைக்கு ஏற்ப எங்களுக்கு என்ன எங்கள் மன மன ஜன ஜனத்தொகையின் அடிப்படையில் உண்மையான ஒரு திறமைக்கு ஏற்ப எங்களுக்கு வேணுன்றது தான் எங்களோட கோரிக்கை. அதுல இருந்து நாங்கள் பட்டியலேருந்து ஏன் வெளியே வரணும்னா எங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. பல்வேறு கோயில்கள்ல எங்களுக்கு முதல் மரியாதை இருக்குது. அதே மாதிரி இந்த சமூகம் தாழ்த்தப்பட்ட சமூகமாக இல்லை. அந்த வரலாற்றுல ஒரு நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் நினைக்கிறேன், அதுல மாற்றி பிழை எடுத்தனால எங்களை எஸ்சியில சேர்த்துட்டு எஸ்சி எஸ்சின்னு ஒரு உதசீனப்படுத்தி ஒரு சப்ரஸ் பண்ணிட்டே வராங்க. இது மாறணும், இந்த சுமை மாறணுன்றதுக்காக தான் நாங்கள் இதுல இருந்து வெளியே போகணும்னு கேட்குறோம்.
ஷெட்யூல் கேஸ்ட்ல இருக்கக்கூடிய தொல் Thirumavalavan வந்துட்டு பட்டியலினத்திரு மக்களுக்காக தலைவரா இருக்காரு. அவர் இந்த குல இந்த ஒரு குரலை வந்துட்டு எப்போதுமே ஒலிக்க வெளியே என்ன காரணம் சார்?
அதை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
மக்களின் உண்மை நிலைமையை அறிந்து நாங்கள் மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இது மக்களுக்கான அத்தியாவசிய தேவையாக நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருக்கும் இது ஒரு உண்மையான ஒரு கசப்பான சம சமூகமாக இருக்குது. எங்க போனாலும் எஸ்சி கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி வந்தாலும் எஸ்சி டாக்டர், எஸ்சி கலெக்டர்னு அடையாளப்படுத்துறாங்க. இது மாறணும். சலுகைகளை நம்பி இல்லை, தன்னம்பிக்கையை நம்பி இருந்த சமூகம். அதாவது எங்களோட குலத்தொழில் வந்து வேளா வேளாண்மை செய்கிற தொழில். ஒரு தன்னம்பிக்கையை நம்பி வேளாண்மை தொழிலில் இருந்த ஒரு சமூகம் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் எஸ்சி பட்டியலிருந்து வெளியே போகணும்னு கேட்கிறோம்.
இல்ல வேளாண்மைன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அது வந்துட்டு பிசி எம்பிசியில மட்டும்தான் இருக்கணுமா, இல்லை எஸ்சியில இருக்கக்கூடாதா சார்? எப்படி சொல்ல வரீங்க சார் அதுக்கு?
அதுதான் இப்போ ஒரு எஸ்சின்னும் போது ஒரு நான் இப்ப சொன்னேன்ல, நம்மளை உதசீனப்படுத்திட்டே இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து முன்னேறி வந்தா கூட எஸ்சின்னு ஒரு அடையாளப்படுத்துறாங்க. அது மாறணும் முதல்ல. அண்ட் எல்லாருக்குமே திறமை இருக்குது, எல்லா சமூகங்களுக்கும் ஒரு இட ஒதுக்கீடு இருக்குது. நான் இப்ப சொன்னதுக்கு முன்னாடி எஃப்சி பிசி எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கொடுக்கும்போது அது ஒரு சலுகை போல் தெரிகிறது, எங்களுக்கு அது பிச்சை போல் தெரிகிறது. இது மாறணும். இதற்காக தான் நாங்கள் எஸ்சியை விட்டு வெளியே போகணும்னு கேட்கிறோம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வாக்கு வங்கின்றது தென்காசியில மட்டும்தான் இருக்கா, இல்ல எப்படி சார் பாக்குறது? ஏன்னா தென்காசி மட்டும்தான்.
நிச்சயமா கிடையாது. ஆஹ் உண்மையாகவே தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு இவங்க ஒடுக்கி மக்களை நசுக்கிற மக்கள்கிட்ட நம்ம போய் போராடி நிற்கிறோம். நிறைய பல்வேறு பிரச்சனைகளை எடுத்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கூட தேனியில ஆஹ் எங்க கட்சி சார்பான அந்த அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ்க்கு அந்த சப்போர்ட் கூட நம்ம போயிருந்தோம். இந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து மக்களோட பிரச்சனைகள் அனைவருக்கும் அனைத்துக்குமே போராடுவோம். எங்களுக்குன்னு பல்வேறு பகுதிகள், குறிப்பா தென் மாவட்டங்கள்ல இருக்குது. தென்காசி மட்டும் சொல்ல முடியாது. ராம்நாடா இருக்கட்டும், திண்டுக்கல்லா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், துறையூரா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளில் ஒரு கணிசமான மக்கள் இருக்கிறாங்க.
விஜய் அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருக்கு பின்னாலே இளைஞர்கள் பட்டாளம் இருக்கின்றது பொதுவெளியில பார்க்கும்போது தெரிகிறது சார். இதுல பாத்தீங்கன்னா குறிப்பா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் வாக்குகள் வந்துட்டு அவர் பிரிப்பார், இளைஞர்கள் வாக்குகள் அவர் பக்கம் போகலாம் அப்படின்ற பேச்சுக்கள் இருக்கு இல்லையா? எப்படி சார் பாக்குறது?
இப்படி பல யூகங்களுக்கு பதில் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாம். ஓட்டு எலெக்ஷன் நிக்கட்டும், அவர் எவ்வளவு ஓட்டு மக்கள், அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நீங்க சொல்ற மாதிரி எவ்வளவு ஆதரிக்கிறாங்க, மற்ற மக்கள் எவ்வளவு ஆதரிக்கிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
Okay sir. Vijay அவர்கள் மீது இப்போ வரி ஏய்ப்புன்ற புகார் வந்துட்டு நிரூபணமாயிருக்கு நீதிமன்றத்துல. இப்படி இருக்கும்போது தேர்தல் எப்படி வந்துட்டு பிரச்சாரத்தை ஈடுபடுவார் சார்? ஊழல்ன்றதை கையில் எடுப்பார் அதுக்கு மேல?
அதுதான் அவர் தான் ஊழலுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகளை ரொம்ப விமர்சனம் பண்ணாரு, பிஜேபியை விமர்சனம், எல்லாருமே விமர்சனம் பண்ணாரு. ஆனா கடைசியில அவரே இன்னும் வரி கட்டாம இன்னைக்கு கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்திருக்குது. இதற்கு கரெக்டான பதில் அவர் மட்டும் தான் சொல்ல முடியும். நீங்களே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, ஆனா நீங்களே அந்த ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டா செயல்படுறீங்க அப்படின்றத அவர் தான் சொல்லணும். இது மக்கள் கண்டிப்பாக இதுக்கு ஒரு பாடம் போட்டுவார்கள்.
என்டிஏ கூட்டணிக்கு எதிராக அங்க ஆளும் கட்சியான திமுக கூட்டணி பார்த்தீங்கன்னா மிக வலுவாக இருக்கிறது. எந்த ஒரு கூட்டணி கட்சியுமே வெளியேறுன்ற முடிவில் இது வரைக்கும் இல்லை. அப்படி இருக்கும்போது என்டிஏ கூட்டணி இப்போ இருக்கக்கூடிய பலத்தை வச்சு திமுக வீழ்த்த முடியுமா சார்?
போன வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டரை பர்சன்ட் ஓவரால் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் நினைக்கிறேன். அதாவது ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் வந்து DMK வந்து பவர்ல வந்ததுக்கும் ஏடிஎம்கே பவர் லூஸ் பண்ண என்டிஏ அலையன்ஸ் வந்து லூஸ் பண்ணதுக்கும் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். அப்போ அண்ணன் டிடிஓ அவர்கள் வந்து தனியாக நின்னாரு. இன்னைக்கு எங்க கூட கூட்டணியில இன்னும் பல பேர் சேர்ந்துருக்கிறாங்க. அண்ட் மக்களுக்கு திமுக மீது மீது இருந்த நம்பிக்கை நிறைய மாறி இருக்குது. காரணம் பல பல பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா பல கொலைகள் நடக்குது, கஞ்சா போதைப் பொருள்கள் அதி அடிமைத்தனம் ஜாஸ்தியாகுது, போலீஸ் அட்ராசிட்டிஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதனால மக்கள் மேல் நம்பி மக்கள் திமுக அரசின் மேல் நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கிறார்கள். இது எங்களுக்கு பலமாக அமையும் என்று நம்புகிறோம்.
தென் மாவட்டத்துல குறிப்பா நெல்லையில பாத்தீங்கன்னா சமீபத்துல நரிக்குற பெண் குழந்தை வந்துட்டு சாப்பாடு வாங்குறதுக்காக கோயிலுக்கு போயிருந்த போது புறக்கணிச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி தமிழக அரசு ஒரு ஒரு தெளிவை கொடுத்திருக்காங்களே, எப்படி பாக்குறது சார் இது?
இந்த அவல நிலையெல்லாம் இந்த காலத்திலையும் அரங்கேறப்படுறது அப்படின்றதே ஒரு கேட்கறதுக்கு ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஏன்னா சோசியல் மீடியா படிக்கிறோம், படிச்சு ஒரு முன் இளைஞர்களா முன்னேறி வரோம் அப்படின்ற ஒரு காலத்துல இன்னும் பிறந்தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்களே, இது வந்து இதுக்கெல்லாம் மக்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல பாடம் புகட்டுவார்கள் என்று நம்புகிறோம்.
தமிழகம் ஏற்கனவே வந்துட்டு கடன் சுமையில அதிகரிச்சிருக்கு. இந்த நேரத்துல என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர் EdappadiPalaniswami அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா வாக்குறுதிகள் கொடுத்து வந்துட்டு இருக்காரு. இலவசங்களும் தள்ளுபடியும் சொல்லிட்டு இருக்காரு. மக்கள் வந்துட்டு ஏற்றுக்கொள்வாங்களா சார் அதை?
அதற்கேற்ற பிளான் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னா கடன் மட்டுமே ஒரு கவர்மெண்டோட சுமையா மட்டும் இருக்கக்கூடாது. அந்த கடனை தீர்க்கிறதுக்கும் அவங்க கண்டிப்பா பிளான் வச்சிருப்பாங்க.
என்டிஏ கூட்டணிக்கு தங்களுடைய சார்புல இருந்து இளைஞர்களுக்கான பலம்ன்றது எப்படி இருக்கக்கூடும் சார்?
கண்டிப்பா இளைஞர்கள் ஒரு பலம் கண்டிப்பாக இருக்கும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் சரி, என்டிஏ கூட்டணி பொதுவாகவும் சரி. ஆஹ் திரு அண்ணாமலை அண்ணன் இருக்கும்போதுல இருந்தே இளைஞர்கள் பல பேரை கவர்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி எங்க கட்சியிலையுமே எங்க அமைப்பு சார்பா நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. கண்டிப்பா இளைஞர் சார்ந்த வாக்குகளும் எங்களுக்கு வரும்ன்றது நம்பிக்கை இருக்கு.
தமிழகத்துல பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி என்னதான் பலமா இருந்தாலும் இந்த பக்கம் திமுகன்றது பாத்தீங்கன்னா எந்த ஒரு கூட்டணியும் வந்துட்டு வெளியேறாம நாங்க வந்துட்டு இருநூறு தொகுதியில கைப்பற்றுறோம் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட செயல்பட்டு இருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ஏன் இருநூத்தி முப்பத்தி நாலையும் விட்டுட்டாங்கன்றதை அவங்கள தான் கேட்கணும். யார் வேணா என்ன நம்பர் வேணா கொடுக்கலாம், ஆனா அது மக்கள் அங்கீகரிச்சு எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வரும்போது தான் அதோட உண்மைத்தன்மை தெரியும்.
மீண்டும் இணைந்து பேசும் தகவல் கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி.